இந்த மதுரையில டோல்கேட் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் எடுத்திருக்காங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி காலையில அமைச்சர் எடுத்திருக்காரு அதிமுக இருந்து.
ஆமாம் ஆ ஆமாம் ம்
இவங்க போய் எடுக்கிறப்ப இவங்களை வந்து எல்லாத்தையும் அவங்களே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்களே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இவங்களை அரெஸ்ட் பண்றது ரொம்படியா கழுத்தை பிடிச்சி ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வேற அவரு, அவர் கழுத்தை பிடிச்சி ரொம்ப ரொம்படியா தடுத்த மாதிரி இருக்கு.
சரி. ம் ஆமாம், அதை பார்த்தேன் நேற்று. நானும் அந்த போராட்டத்தை பார்த்தேன் வலைவலியில். அது வந்து ரொம்ப அந்த காவல்துறையை சார்ந்தவர் வந்து அவர் வந்து அநேகமாக அவர் தமிழர் இல்லைன்றது தான் நமக்கு தெரிஞ்சத வரைக்கும் தகவல். நாம் தமிழர் கட்சி மேலே அடுத்த மாற்று இனத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு வன்மம் இருக்குது அப்படின்றதுக்கு உதாரணம் தான் நேற்று நடந்த இந்த போராட்டம். நேற்று நடந்த போராட்டத்தில் அவங்க வந்து அறவழியில தான் போராடுறாங்க. போராடுறவங்க கையில் இவங்க கையில் கத்தியோ இல்லை கபடாவோ இல்லை ஆயுத பொருட்களோ எதுவும் இல்லை. அற நேம நேர்மையான வழியில் வந்து போராடுறாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சின்னா உடனே வந்து நம்ம ஆனால் மர்ம வன்மத்தை மேலே அவங்க மேலே விதைச்சி கைது பண்ணால் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் இவங்க தலைமையில் உத்தரவு, இவங்களுக்கு வந்து திமுக தலைமையிலேருந்து காவல்துறைக்கு உத்தரவு. ஐயா ஸ்டாலின் தலைமையில் தானே காவல்துறை இருக்குது, அவர் என்ன சொல்றாரோ அதை தான் வந்து இவங்க செய்வாங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி போராட்டமா உடனே வந்து அவங்கள வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அடக்குமுறை ஏவி விட்டு அவங்கள அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் அங்கிருந்த அதிகாரிகள், உயர் அதிகாரிகள்லாம் அங்கே இருந்தாங்க. காவல் காவல் ஆய்வாளர் இருந்தார், உதவி ஆணையர் இருந்தார், மேல அதிகாரிகள்லாம் எல்லாருமே இருந்தாங்க. யார் ஆனால் அந்த அளவுக்கு யாரும் வந்து அந்த வன்மத்தோட வந்து அடக்குமுறையை ஏவலை. ஆனா இந்த ஒரு காவலர் மட்டும் ஏதோ அவருக்கு ஒரு உள்ளத்துல ஒரு வன்மம் இருக்குது. அதான் அந்த வன்மம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் மாற்று இனத்தை சார்ந்த ஒரு காவலராக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் அப்படி ஒரு போராட்டத்தை பண்றவரை கழுத்தை பிடிச்சி வலிச்சு தூக்கி எட்டு வந்து அடிக்கிற அளவுக்கு போக போகிறது போக முடியும் என்றது நாம் அதில் கண் கூட பார்க்க முடிய முடியுது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது அடக்கி ஒடுக்க முடிய ஒடுக்கிட முடியுமா அப்படின்ற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்குது. அதுக்கு அவங்க ஒரு இடத்தை எதிர்பார்க்குறாங்க. அப்போ அது போராட்ட களம். போராட்ட களம் வரும்போது அவங்கள எப்படி வேணாலும் நம்ம கையாளலாம், அடக்கிடலாம், ஒடுக்கிடலாம் அப்படின்னு வந்து தமிழர் தமிழ்நாடு அரசு ஐயா ஸ்டாலின் தலைமையில் இயங்குகிற அரசு மிக வந்து நுட்பமாக அடக்குமுறையை நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏவி விட்டு அடக்கிவிடலாம் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். ஆனா அது வந்து நாம் தமிழர் கட்சி அடக்கிறத வந்து எந்த காலத்திலையும் அது நடக்காது. அது நீங்க நடத்தவும் முடியாது. உங்களுக்கான காலம் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்குது. வருங்காலம் நாம் தமிழர் கட்சியோட காலம், இதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மேல் எந்த வன்மத்தோடு நீங்க செயல்படுறீங்களோ இது வந்து உங்களுக்கு அடுத்தது, இது நேரத்துக்கு ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்துல தான் இருக்குது இருக்குதுங்கிறத திராவிடத்தை சேர்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த அடக்குமுறையை விட்டு ஏவுறதோ ஒடுக்கிறதோ உதைக்கிறதோ அடிக்கிறதோ இதுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து பயப்படுறவங்க இல்லை. இதை வந்து திராவிடம் வந்து புரிஞ்சுக்கணும். திராவிட மாடல் வந்து இதை புரிஞ்சுக்கின்னு நாம் தமிழர் கட்சியின் மீது வன்மத்தை விதைப்பதும் அடக்குமுறையை ஏவுவதும் இனிமேலும் அதை நீங்கள் கையில் எடுக்காமல் நீங்கள் அதை விட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் பதிவு செய்கிறோம்.
ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு வந்து புது புதுசு புதுசா வந்து குற்றவாளிகள் வருகிறாங்க, ஆஹ் பழிவாங்கும் உணர்ச்சியில் தான் கொலைகள் நடக்கின்றது, இதற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது அப்படின்றது.
ம் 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 அப்ப எதுக்கு அரசு இருக்குது? அரசு பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு அரசு இந்த நாட்டுல நமக்கு தேவையா? இதை தான் நாம மக்கள்கிட்ட தெளிவா சொல்றோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலன்னா நீங்க அந்த அந்த அரசு வந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இங்க ஒரு அரசை வந்து பா நிறுவுகின்ற ஒரு அரசு சட்டம் ஒழுங்கு நாட்டுல வந்து பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய தலையாய கடமை. அப்படி வந்து இந்த மண்ணுல எங்க பார்த்தாலும் கொலைகள், படுகொலைகள், கொள்ளைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குது. எங்க பார்த்தாலும் கொலை குற்றவாளிகள் கையில் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஒரு ஒரு மாதத்துல நாம பார்த்தாலே கிட்டத்தட்ட பல கொலைகள் நடந்திருக்குது. அப்போ இவ்வளவு கொலைகள் நடப்பதற்கான காரணம் என்ன? அரசாங்கம் சரியில்லை, அரசு சரியில்லை, ஆட்சி செய்யறவங்க சரியில்லை. ஆட்சி செய்பவர்கள் சரியாக இருந்தால் இந்த படுகொலைகள் நடப்பது, இந்த மாதிரி குற்றவாளிகள் உருவாவது தடுக்கப்படும். ஆனா இத இந்த அரசு கண்டு கொள்வதில்லை. குற்றவாளிகள் தானாக உருவாகுவதில்லை.
அரசு அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இங்க அரசாங்கம் எவ்வழியோ அது மாதிரிதான் இங்க மக்கள். அரசாங்கமே வந்து பல தவறுகளை வந்து செய்யும் போது அப்ப கீழே இருக்கிறவங்க நினைப்பான், அரசாங்கமே தவறு செய்யும் போது நாம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட தான் குற்றவாளிகள் இங்க உருவாகுறான். அதை தடுக்கிற இடத்துல தான் வந்து அரசாங்கம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு இருக்குது, காவல்துறை இருக்குது, அப்புறம் அதுக்கான உளவுத்துறை இருக்குது. அதுக்கு பல துறைகள் எதுக்கு வச்சிருக்கிறீங்க? ஒரு ஒரு கொலை நடக்க போகுதுன்றதை வந்து சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது காவல்துறைக்கு, உளவுத்துறைக்கு, எல்லா துறைக்கும் தெரியுது. ஒரு உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறோம், இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்றது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது. தெரியும்னா அப்ப இவங்க என்ன பண்ணணும்? அப்ப யாரு என்ன என்றது விசாரணை செய்யணுமா இல்லையா? இவங்க சொல்லிட்டு எங்களுக்கு அது வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தா அப்ப செய்யறவனுக்கு இவங்களே வந்து நீங்க போங்க, நாங்க சொல்லிட்டோம் சொல்ல வேண்டியதை நீங்களே போய் எல்லாம் எது வேணாலும் செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு வழி அனுப்புற மாதிரி, வழி சொல்லி வழி சொல்லி அனுப்புற மாதிரி தான் அரசாங்க வழியை நேராக காமிச்சு போங்க அப்படின்னு இவங்களே வழி சொல்ல அனுப்ப அனுப்புற மாதிரி தான் இந்த படுகொலைக்கு நிகழ்றதை பார்த்தா தெரியுது. அதனால படுகொலைகள் தடுக்கிறத வந்து தானாக அது நிற்கும், குற்றவாளிகள் உருவ தானாக உருவாகாம நின்றுடுவாங்க அப்படின்லாம் இல்லை. அரசாங்கம் சரியா இருந்தா, அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தா, குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தா, சட்டத்தை சரியாக குற்றவாளிகள் மீது பயன்படுத்தினால் இந்த தவறுகள்லாம் நடக்காம பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு அரசாங்கமே தேவையில்லை. இந்த அரசாங்கம் தானாக முன் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போகலாம். இதை சொல்றதுக்கு ஒரு அமைச்சர் தேவையா என்ன? இது சிரிப்பு தான் வருது. இதையெல்லாம் சொல்றதுக்கு ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முதலமைச்சர், ஒரு காவல்துறை, இதுக்காக இருக்குது? இதெல்லாம் கேவலம் ரொம்ப. இதை இதை சொல்றதே மிக மிக படு கேவலம். இதை இதை சொல்றதே இதை சொல்றதுக்கே அவங்களுக்கு வந்து வெக்கப்படணும், வேதனைப்படணும் அவங்க. இது ஒரு அறியாமையில சொல்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
அது பொன்முடி சமீபத்தில் வந்து ஒரு மிதிவண்டி கொடுத்துருக்காங்க போல இருக்கு அது பள்ளியில். அப்போ வந்து உங்களுக்குலாம் ஸ்கூட்டி ஓட்ட ஆசையா அப்படின்ற மாதிரி உதயநிதி ஆட்சியா வந்தோடனே, அவர் முதலமைச்சராக வந்தோடனே அமைகிற போது உங்களுக்கு வந்து ஸ்கூட்டி தரப்படும்.
கூட்டி தரப்படும்.
அதாவது பத்தாவது பத்தாவது வகுப்பு படிக்கிற வந்து உள்ள போய்க்கிறோம். அது எப்படிங்க சாத்தியம்?
அதுதான் அது சாத்தியமா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். அவங்க தாத்தா சொல்லிட்டு போனார்ல, நாங்கள் எல்லாருக்கும் வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு, அது எத்தனை பேருக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க? இருக்கிறவனுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி ஒரு மனை கொடுக்குறதே இந்த இடத்துல இடம் கிடையாது. ஆனால் ரெண்டு ஏக்கர் இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போ சொன்னார்ல, சொன்னாங்க, ஓட்டை போட்ட வாக்கு செலுத்தினாங்க, அவங்கள ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் ரெண்டு ஏக்கர் வாங்கினவங்க தான் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
இல்லைங்கய்யா, பத்து டு பன்னெண்டு வந்து சைக்கிள் தராங்கன்னு வச்சுக்கோங்க.
அதான் ஆமா
இப்போ அவங்களுக்கு அந்த வயசுல தருவாங்களா? அதாவது லைசன்ஸ் தருவாங்களா?
லைஸ் ஆ அது அது பார்க்கணும்ல.
ம்
சட்டத்தில் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இப்போ இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து வாகன உரிமம் வந்து கொடுக்கணும்னு சட்டத்தில் இருக்குது. அப்போ இவங்க பத்தாவதுலேயே கொடுப்பாங்கன்னா பத்தாவது படிக்கணும்னு பதினஞ்சு வயசு தான். அப்போ பன்னெண்டாவதுல கொடுப்பாங்கன்னா பதினொன்று பன்னெண்டாவது படிக்கணும் பதினேழு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே தான். அப்போ இவங்களுக்கு போய் எப்படி அந்த ஸ்கூட்டி இவங்க கொடுக்க கொடுக்க முடியும்? அப்போ வந்து இவங்களே வந்து இளைஞர்களை வந்து நீங்கள் போய் ஓட்டுங்க, நீங்கள் விபத்து ஏற்படுத்துங்க, அதையெல்லாம் எங்கள் அரசாங்கம் வந்து கண்டும் காணாமல் இருக்கும் அப்படின்றதுக்கான அது அர்த்தமா என்னன்னு தெரியல. அது ஒன்று. ரெண்டாவது இவங்க சொல்றது இதெல்லாம் நாம் வந்து இப்பவே சொன்னால் உதயநிதிக்கு இப்போ துணை முதலமைச்சர் கொடுத்துருவோம், அடுத்தது வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து கொண்டு வருவோம், மக்கள் வந்து எப்படியாவது நமக்கு வந்து இதையெல்லாம் கேட்டு ஓட்டு போட்டுருவாங்க, வாக்கு செலுத்துவாங்க அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை தான். இந்த அவநம்பிக்கை தான் இப்போ எல்லாருக்கும் சொன்னாங்க இல்லையா, எல்லா மகளிர் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும்னாங்க. இன்னைக்கு எத்தனை மகளிர் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க? தகுதி உள்ள மகளிருக்கு தரப்படும்னாங்க. தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் ரூபாய்னாங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு யார் தகுதி உள்ள மகளிரோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லிட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட சதவீத பேருக்கு கொடுக்குறாங்க. அது மாதிரிதான் இவங்க சொல்ற வாக்குறுதிகள்லாம் எதையும் ஒரு வாக்குறுதியும் உருப்படியான நிறைவேற்றுறது இல்லை. எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து இவங்க கொடுத்த வாக்குறுதியில ஒரு வாக்குறுதி இது வரையும் முழுசா நிறைவேற்றலை. அந்த மாதிரி தான் இந்த ஸ்கூட்டி கொடுக்குற இதுவும் அது சட்டப்படி அவங்க சொல்றது முதல் தப்பு. அதனால இது வந்து சரியான சொன்னோம்ல, இந்த அரசாங்கம் சரியான அரசாங்கம் இல்லை, தவறா மக்களை வழி நடத்துது அப்படின்னு. அதுக்கு உதாரணம் இந்த உதயநிதி சொன்ன வழிகாட்டுதல் தான்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.